ayali serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ரொம்ப சூப்பரான ஒரு ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்திராணி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க, அயலியும் சிவாவும் தான் இந்த பூஜையை முதல்ல பண்ணணும் அப்படின்னு சொன்னதுமே எல்லாருக்குமே பயங்கர கோவம். இருந்தாலும் இந்திராணியை எதிர்த்து பேச முடியாமல் எல்லாரும் அமைதியாக இருக்காங்க. ஒரு பக்கம் ரித்திகா எவ்வளோ கோவப்பட்டு பேசினாலும் அவங்களால வந்து எதுவுமே பண்ண முடியாமல் போகுது. அயலியும் சிவாவும் முதல்ல அந்த பூஜையில உட்கார்றாங்க. ஒரு பக்கம் அயலிக்கு ரொம்ப சந்தோஷம், எப்படியோ சிவாக்கு இந்த வீட்டில் மூத்த பையன்ற மரியாதை கிடைச்சிருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். எல்லா பூஜையும் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு உறுதிமொழியை ஏற்றுக்கிட்டு ஒரு புடவை வந்து அயலிக்கு வந்து கொடுக்குறாங்க. அயலியும் அந்த சந்தோஷமா அந்த புடவையை வந்து வாங்கிக்கிறாங்க. அடுத்ததா கபிலனும் அதே மாதிரி சொல்லிட்டு அந்த புடவையை வந்து ரித்திகாக்கு வந்து கொடுக்குறாங்க. உடனே ரித்திகா, உங்க கையால நான் இந்த புடவையை வாங்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப தீத்து சொல்லிடுவாங்க. உடனே இந்திராணிக்கு பயங்கர கோவம் வருது. இங்க பாரு ரித்திகா, தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத, ஒழுங்கா அந்த புடவையை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்ல ரித்திகா, என்னால இந்த புடவையை வாங்கிக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்ற அப்படின்னு கேட்க, அவர் சொன்னதுல ஏதாவது ஒரு உண்மை இருக்கா? இந்த புடவை கூட நீங்க வாங்கி கொடுத்ததுதான். அவர் சுயமா சம்பாதிச்சு எதுவும் பண்ணலல்ல. ஒரே ஒரு புடவை அவரால் அவருடைய சொந்த சம்பாத்தியத்துல எனக்கு வாங்கி கொடுக்க முடியுமா? இல்ல ஒருவேளை சாப்பாடு தான் போட முடியுமா? எல்லாமே நீங்க கொடுக்கறது தான். அவர் உங்ககிட்ட கையேந்தி நிக்கிறாரு. இதுல அவர் எப்படி என்ன நல்லா வச்சு பார்த்துப்பாருன்னு நினைக்கிறீங்க நீங்க அப்படின்னு சொன்னதுமே அயலி ஒரு பக்கம், ரித்திகா நீ ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? ஒழுங்கா பூஜையை நல்லபடியா நடத்தணும், ஒழுங்கா இந்த புடவையை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்ல ரித்திகா, இங்க பாரு, இது எனக்கும் என் மாமியார் வீட்டுக்குள்ள இருக்கிற பிரச்சனை, இதுல நீ தலையிடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. நான் இந்திராணி கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுமே இந்திராணிக்கு இன்னும் பயங்கர கோவம் வருது. ஒரு பக்கம் செல்வநாயகிக்கு ரொம்ப சந்தோஷம், இந்திராணியை எதிர்த்து பேசுற அளவுக்கு என்னோட மருமக இருக்கா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அப்போ ரித்திகா வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க, இவர் சொன்னதுல ஏதாவது உண்மை இருக்கா? இவரால் எப்படி என்ன பார்த்துக்க முடியும்? இந்த வீட்டில் யாரு எப்போ என்ன சாப்பிடணும், எப்படி இருக்கணும், என்ன ட்ரெஸ் போடணும், என்ன நகை போடணும் அப்படின்னு எல்லாத்தையுமே நீங்க தான் முடிவு பண்றீங்க. இந்த பிஸ்னஸ் அப்படின்னு மொத்த பொறுப்பையும் நீங்க தான் ஏத்துக்கிறீங்க. இந்த வீட்டோட பொறுப்பு, பிஸ்னஸோட பொறுப்பு அப்படின்னு மொத்த பொறுப்பும் உங்ககிட்ட தான் இருக்கு. என்னோட பொறுப்பையும் சேர்த்து நீங்களே எடுத்துக்கோங்க. எனக்கு நீங்க என்ன இருக்கு, என் வீட்டுக்காரருக்கு நீங்க என்ன இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொன்னதுமே உடனே செல்வநாயகி, ரித்திகா நீ என்ன கேட்க வர அப்படின்னு ஏத்தி விடுறாங்க. உடனே வந்துட்டு ரித்திகா என்ன சொல்றாங்கன்னா, நம்ம பங்கை நம்ம கிட்ட கொடுத்துட்டா நாம நம்மளோட வாழ்க்கையை வாழ்வோம்ல அப்படின்னு சொன்னதுமே இந்திராணிக்கு பயங்கர கோவம் வருது. ரித்திகா நீ என்ன பேசுற? நீ வந்து ரெண்டு நாள் கூட ஆகல, அதுக்குள்ள உன்னோட சொத்தை பிரிக்கிறத பத்தி பேசுறியா நீ? உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். ஒழுங்கா தேவையில்லாம பிரச்சனை பண்றதை விட்டுட்டு ஒழுங்கா அந்த புடவைய வாங்கிக்கோ. நான் இந்த வீட்டை எவ்வளவு ஒத்துமையா வச்சுக்கணும்னு நினைக்கிறேன்னு உனக்கு தெரியுமா? எவ்வளோ சந்தோஷம் இருந்தாலும் கஷ்டம் இருந்தாலும் நஷ்டம் இருந்தாலும் எல்லாருமே ஒத்துமையா இருக்கணும்னு நினைக்கிறேன். நீ வந்து பங்கு போட சொல்லி கேட்குறியா நீ? உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும். தேவையில்லாம இதெல்லாம் பேசாத, ஒழுங்கா அந்த புடவைய வாங்கிக்கோ அப்படின்னு சொல்ல உடனே ரித்திகா, நான் அந்த புடவைய வாங்க மாட்டேன், நான் இந்த பூஜையை பண்ணவே மாட்டேன் அப்படின்னு வந்து ரித்திகா சொல்றாங்க.
அப்படியா, அப்ப நீ இப்பவே நீயும் கபிலனும் இந்த வீட்டை விட்டு வெளியில போங்க, இந்த வீட்டில் நீ இருக்க தேவையில்லை அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே செல்வநாயகி பயப்படுறாங்க. ஒரு பக்கம் ஜமுனாவும் வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க. ரித்திகா ரொம்ப பிடிவாதமா இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன், நீங்க எனக்கு முன்னாடி அவளை பண்ண சொல்லிட்டீங்க, அப்ப என் வீட்டுக்காருக்கு என்ன வந்து உரிமை இருக்கு இங்க, எங்க பங்கு நீங்க கொடுத்துட்டீங்கன்னா நாங்க எங்க வாழ்க்கையை பார்த்துப்போம் அப்படின்னு சொன்னதுமே இந்திராணிக்கு இன்னும் பயங்கர கோவம் வருது. இவ்வளோ சீக்கிரமா வந்து சொத்தை பிரிக்க சொல்லி கேட்கறல நீ, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும் அப்படின்னு இந்திராணி ரொம்ப கோவமா வந்து பேசுறாங்க. நீ இதையே திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருந்தனா நீ இந்த வீட்டில் இருக்க தேவையில்லை, இந்த வீட்டை விட்டு வெளியில போ, நீ உங்க வீட்டுக்கே போலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே கபிலன் கிட்டேயும் வந்து சொல்றாங்க, இங்க பாரு கபிலா, உனக்கு ரித்திகா தான் வேணும் அப்படின்னா ரித்திகா கூடவே இந்த வீட்டை விட்டு போயிடு, அப்படி உனக்கு இந்த அக்கா வேணும் அப்படின்னு நினைச்சனா அவளை விட்டுடு அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே கபிலனுக்கு என்ன பண்றதுனே புரியல. ஒழுங்கா அவளை இந்த புடவைய வாங்கிக்க சொல்லி சொல்லு, அப்படி வாங்கல அப்படின்னா உனக்கு அவ தான் முக்கியம் அப்படின்னா இந்த அக்காவை நீ மறந்துரு, நீ என்னை விட்டு போயிடு அப்படின்னு சொல்றாங்க. உடனே வந்துட்டு கபிலனுக்கு என்ன பண்றதுனே புரியல. உடனே ரொம்ப கோவமா வந்து கபிலன் வந்து ரித்திகா கிட்ட வந்து சொல்றாங்க, ரித்திகா முதல்ல இந்த புடவையை வாங்கு அப்படின்னு சொல்ல, நான் வாங்க மாட்டேன், நான் உங்களுக்காக தான் பேசுறேன் அப்படின்னு சொல்ல, நான் சொல்றதை கேளு, ஒழுங்கா இந்த புடவையை வாங்க போறியா இல்லையா அப்படின்னு ரொம்ப கோவமா கபிலன் வந்து கத்துறாரு. உடனே ரித்திகாவும் வேற வழி இல்லாம வந்து அந்த புடவையை வந்து வாங்கிக்கிறாங்க. நல்லபடியா வந்து பூஜையெல்லாம் வந்து முடிஞ்சிருது. சிவாக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அயலிக்கிட்ட வந்து thanks சொல்றாங்க, இது எல்லாமே உன்னாலதான் நடந்துச்சு, இவ்வளோ நாளும் எனக்கு அப்பா யாரு அம்மா யாருன்னு தெரியாம நான் வந்து ரொம்ப குழம்பி போயிருந்தேன், எங்க அப்பாவை நான் இவ்வளோ நாளும் தேடிட்டு இருந்தேன், எனக்குன்னு ஒரு குடும்பம் இல்லையேன்னு ரொம்ப கவலைப்பட்டேன். ஆனா இப்போ இவ்வளோ பெரிய குடும்பத்துல எனக்கு மூத்த பையன்ற அங்கீகாரம் கிடைச்சிருக்கு, இது எல்லாத்துக்குமே காரணம் நீதான் அப்படின்னு வந்து அயலியை ரொம்ப புகழ்ந்து பேசுறாங்க. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் நைட் வந்துட்டு கபிலன் ரித்திகாக்கு முன்னாடி அயலி சிவாக்கு தான் நடக்கணும் அப்படின்னு வந்து இந்திராணி சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் பயங்கர கோவத்தை வந்து எல்லாருக்குமே கொடுக்கும். எல்லாருமே ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க. இந்திராணி ஏன் இப்படி பண்றா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் அயலி வந்துட்டு இந்திராணியை மீட் பண்ணி இதை பற்றி வந்து பேசியிருப்பாங்க. அதனால தான் இந்திராணி இதெல்லாம் பண்ணுறாங்க. அயலி இந்திராணி கிட்ட போய், இங்கே பாருங்க, நீங்கள் எங்களுக்கு ஒரு மாதம் டைம் கொடுத்துருக்கீங்க, ஆனால் இந்த ஒரு மாசத்துல சிவாக்கு இந்த வீட்டோட மூத்த பையன்ற அங்கீகாரம் கிடைக்கணும், அதில் கபிலனுக்கு முன்னாடி சிவா தான் எல்லாத்தையுமே பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு வந்திருப்பாங்க. இதனால தான் இந்திராணியும் இதெல்லாம் பண்ண சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் வந்து சாப்பிட்றதுக்காக வந்து உட்கார்றாங்க. அங்கே சிவாவும் வந்து உட்காந்துட்டு இருப்பாரு. சிவாவுக்கு ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமாயிடும். ஆனால் சிவாவும் அந்த டேபிளில் உட்காந்துட்டு இருக்கிறது ரித்திகாவுக்கு ரொம்ப கோவமா இருக்கும். அயலி எல்லாருக்கும் பரிமாறிட்டு இருப்பாங்க. ரொம்ப கோவமா உட்காந்துக்கிட்டு இருக்கா. அப்போ இந்திராணி வந்து சொல்றாங்க, சாப்பாடு மேலெல்லாம் கோவத்தை காமிக்க கூடாது, ஒழுங்கா சாப்பிடு அப்படின்னு மறைமுகமா வந்து சொல்றாங்க. சரின்னு ரித்திகா சாப்பிட்டுக்கிட்டு இருக்க அப்போ திடீர்னு கபிலனோட அப்பாவுக்கு வந்து அப்படியே புற ஏறும். உடனே வந்துட்டு ரொம்ப அவசர அவசரமாக சிவா என்ன பண்ணுறாருன்னா அப்பா அப்பான்னு கூப்பிட்டுட்டே போயிட்டு தண்ணி கொடுக்குறாரு. உடனே எல்லாரும் ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறாங்க. இந்திராணி ஒரு பக்கம் பயம் வருது. தண்ணி கொடுத்துட்டு உட்காந்ததுக்கு அப்புறமா வந்து கேட்குறாங்க, இந்திராணியோட சித்தப்பா வந்து கேட்குறாங்க, இப்போ நீ என்னென்னு சொல்லி கூப்பிட்ட, அப்பான்னு சொல்லி கூப்பிட்டியா அப்படின்னு கேட்க உடனே அயலி வந்து சமாளிக்கிறாங்க. இல்லை இல்லை அப்பான்லாம் சொல்லி கூப்பிடல, உங்கள் காதில் அந்த மாதிரி விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. உடனே வந்துட்டு உதயாவுக்கு வந்து ஒரு மாதிரி ஆகிடும். சிவா இந்த மாதிரி பண்ணுது, சாப்பிடாம அப்படியே கையை கழுவிட்டு அங்கேருந்து எந்திரிச்சு போயிடுறாங்க. சிவாவுக்கும் ஒரு மாதிரி ஆகிடும். அப்போ அயலி வந்து தனியாக போயிட்டு சிவாவை மீட் பண்ணி பேசுகிறாங்க. இது எல்லாமே உன்னால தான் நடந்துச்சு அப்படின்னு ரெண்டு பேரும் வந்து ஸ்வீட் சாப்பிட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்து இருப்பாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.